ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தர்ணிஸ் வந்து சைக்கிளில் கீழே போட்டு அவனுக்கு இந்த இடத்துல எலும்பு வந்து ஒடிஞ்சிருச்சு. அதுக்கு தான் ஆட்டுக்கால் எலும்பு வாங்கிட்டு வந்து சூப்பு வைக்கலான்னு வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதோட ரெசிபி வீடியோ வந்து நாளைக்கு வரும். உங்களுக்கு ஆட்டுக்கால் சூப்பில் ஆட்டுக்காலில் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் இது பிடிக்கும்? ஆட்டுக்காலில் சூப்பு வச்சா பிடிக்குமா, கிரேவி வச்சா பிடிக்குமா, குழம்பு வச்சா பிடிக்குமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து என் அத்தை திருச்சிக்கு போயிருந்தாங்க இல்லையா, அப்போ வாங்கிட்டு வந்தாங்க. இதோட ரெசிபி வீடியோ வந்து நாளைக்கு வரும். ஸோ மறந்துடாமல் பாருங்கள். நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆளுங்கிற பெ பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து எங்கள் அத்தை நேற்று திருச்சியில் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஆட்டுக்காலை நல்லா மஞ்சத்தூளெல்லாம் போட்டு கழுவலான்னு இதில் வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து கழுவி இப்போ நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
ம்
கழுவி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இங்கே வந்து ஆட்டுக்கால் வந்து பொசுக்காமையே அப்படியே கொடுப்பாங்க. நம்ம தான் பொசுக்கி சுத்தம் பண்ணணும். ஆனால் திருச்சியில் வந்து அந்த காலெல்லாம் முடியெல்லாம் பொசுக்கி சூப்பராக தருவாங்க. அதனால தான் திருச்சியில் போய் அத்தை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நூற்றம்பது ரூபாய் நூற்றி எண்பது ரூபாயா சம்திங் தான். நீங்கள்லாம் வாங்கினீங்கன்னா எப்போ எப்படி வாங்கினீங்க அப்படின்றத ரேட்டு சொல்லுங்கள்.
நூற்றி முப்பது ரூபாமா? நூற்றி முப்பது ரூபா.
நம்ம நல்லா மஞ்சள் தண்ணியில் ஏன் வாஷ் பண்ணி வைக்கிதுன்னா அதோட கருகுன வாடெல்லாம் வரும். அந்த கருக்குனாங்க இல்லையா, கருப்பு கருப்பாக இந்த வாசனையெல்லாம் வரும். லைட்டாக அப்படி சுரண்டி விட்டுட்டு இங்கே பாருங்கள், சுரண்டினாலே அது வந்து இந்த கருப்பு இது வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கருப்பு இதெல்லாம் வரவும் நல்லா அலசி விட்டு நல்லா கத்தியை வச்சு சுரண்டினோம்னா சுரண்டி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ போய் கத்தி எடுத்து வந்து அலசி நான் சுரண்டி எடுத்து வச்சிட்றேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.